ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். லக்கினத்தின் குணங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். லக்ன ராசி, அதாவது ராசியினருக்கும் சொல்லலாம். உதாரணமாக மகர லக்கணம், மகர ராசி, ரெண்டுக்குமே அது பொருந்தும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லக்ன குணங்களில் மகர ராசி தான். மகர லக்கணம், மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். முதல்ல மகரம் என்பது சர ராசி, சற்று வேகமாக இருக்கும். இது சனியுடைய ராசி. கும்பமும் சனியுடைய ராசி தான். அது ஸ்திர வீடு. சனியின் குணங்கள் அங்கே தூக்கலாக இருக்கும். சனியின் குணங்கள் தூக்கலாக இருக்கும். பாவத்துவ சனி, சுபத்துவ சனி, இப்படி பார்த்துக்கணும். ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாரக மந்திரம். ஜோதிடத்தில் எந்த ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை. இப்போ மகரத்தில் சனி இருந்துச்சுன்னா என்ன பலன் என்பதை பார்ப்போம். லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கார். ஜாதகர் பலமானவர் தான். குரு பார்த்தால் அதற்கு ஒரு பலன். தனித்த சனி, எந்த கிரகமும் பார்க்கல, அப்படிப்பட்ட குணங்கள் எப்படி இருக்கும்? பலமான ஆள் தான், நிதானம் இருக்கும், குறை காணும் குணம் கண்டிப்பாக இருக்கும். அவற்றை குறை இருக்கும், அடுத்த ஆள்கிட்ட குறை பார்ப்பார். சற்று பொறாம குணமும் இருக்கும், வளவளத்த பேச்சு இருக்கும். இந்த மாதிரி சனியுடைய குணங்கள் பூரா அப்படியே இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய குணங்கள் வந்து அது ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். சனி அழுக்கு, அழுக்கு நிறைந்த இடம். சுக்கிரன் தான் அழகு, சனி அழகு அல்ல. அதை பார்த்துக்கணும். செவ்வாய் பார்த்தால் இன்னும் கடுமையாக இருக்கும் குணம். அதெல்லாம் தனித்தனி வீடியோவை பார்ப்போம். லக்கணத்தில் சனி பலமான ஆள் தான், நிதானமாக இருப்பாங்க, வேகம் இருக்காதுல்ல, குறை காணும் குணமும் இருக்கும், சற்று பொறாமை குணமும் இருக்கும், வளவளத்த பேச்சு இருக்கும். இதெல்லாம் வந்து சனியோடைய குணம். அடுத்து சூரியன் இங்கே இருக்கார், தலைமை பண்பு இருக்கும். ஆனால் மகரத்தில் சூரியன் வந்து ஸ்தான பலம் கிடையாது. தலைமை பண்பு இருக்கும், மாற்று சிந்தனை இருக்கும், அரசு வேலையில் ஆர்வம் இருக்கும், நிர்வாக பொறுப்புலாம் இருக்கும், நிர்வாக திறன்லாம் இருக்கும். சூரியன் இல்லையா? தந்தையோட எண்ணங்கள், வெளியில் பிழைக்கும் எண்ணங்களும் இருக்கும். லக்கணத்தில் சந்திரன், ராசியும் லக்கணமும் ஒன்றாகுது, பலம்தான், தோற்றம் இருக்கும், மனைவியை பற்றிய எண்ணங்கள் இருக்கும், கூட்டு தொழிலுடைய எண்ணங்களும் இருக்கும். சந்திரன் எல்லாத்தையும் தாய்மையாக நினைக்கிற குணமும் கொஞ்சம் உள்ளே ஒளிஞ்சிருக்கும். லக்கணத்தில் செவ்வாய், கடும் கோபம். செவ்வாய் வந்து மகரத்தில் ஸ்தான பலம் அதிக, அதாவது கடுமையான ஸ்தான பலம், அதாவது நல்ல பலம்னா தானே அதை சொல்லணும். உச்சங்கிறது வந்து செவ்வாயுடைய குணம் என்ன? மூர்க்கத்தனம், கடும் கோபம், நிதானம் இல்லாத குணம், அப்படி தான் இருக்கும். சுபர் பார்த்தால் சற்று குறையும், சனி பார்த்தால் இன்னும் கூடும். கடும் கோபம், நிதானம் இல்லாத குணம், தாயார் சகோதர எண்ணங்கள் இருக்கும், மூத்த சகோதரியுடைய எண்ணங்களும் இருக்கும், வாகன சுக எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். புதன்னாலே எனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி புத்தி கூர்மை, கிரகிப்பு திறன் எல்லாமே இருக்கும், கவி பாடும் திறன், நிர்வாக எண்ணம். புதன் அற்புதமான கிரகம்ங்க. புதன் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. புத்தி கூர்மை, கிரகிப்புத்திரன், வேலை எண்ணங்கள், தந்தையாருடைய எண்ணங்கள், நிர்வாக எண்ணங்கள் அனைத்தும் இருக்கும். காசியமாக பேசுவார். எல்லாமே ஒரு ஆள்கிட்ட எப்படி பேசணுங்கிற அமைப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இந்த புதன் வளர்த்தவர்கள். ஆளுக்கு தக்கன பேசுகிறோம்ல, பேசி ஜெயிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த புதன்கிட்ட இருக்கும். செவ்வாய் அப்படி இல்லை, வேகமாக பேசி எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசிட்டு விரோதத்தை வளர்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய். புதன் அற்புதமான பலனுங்க. எனக்கு பிடித்த முதல் கிரகம் புதன் தான். அதுக்கடுத்தா மற்ற கிரகம். லக்கணத்தில் சுக்கிரன், நல்ல குணம் இருக்கும், சுக சிந்தனை இருக்கும், தொழில் சிந்தனைகள் அவர்கிட்ட இருக்கும், குழந்தைகளை பிடிக்கும், குழந்தைகள் மேல் பாசம் இருக்கும், மனைவி மேலே நேசம் இருக்கும். சுக்கிரன் அழகு கிரகம், நல்ல குணமாக நல்ல தோற்றமாகவும் இருப்பாங்க. நல்ல குணமும் சுக்கிரன் கொடுப்பார். குரு மட்டும் இல்லை, சுக்கிரனும் நல்ல குணத்தை கொடுப்பார். லக்கணத்தில் குரு நல்ல குணம் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், குழந்தைகள் மேல் பிரியம் இருக்கும், செலவு செய்ய ஆர்வங்கள் இருக்கும். குரு நல்ல கிரகம், ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும். குருவும் சுக்கிரனும் நல்ல நல்ல கிரகங்களுக்கு. ராகு அந்நிய மத இன பிரியர்கள். ராகுனாவே அந்நிய மதம், மனைவி கூட அந்நியத்தில் வரலாம். அந்நிய மத இன பிரியர்கள், சிந்தனை தடை இருக்கும். ராகு இருட்டு இல்லையா, அந்த சிந்தனை தடை இருக்கும். குரு பார்த்துட்டு அப்போ பலன் வேறு. அதான் சொல்கிறேனே, ஒரே வார்த்தையில் பதில் இல்லைன்னு. இது பூரா 70% பொதுவாக இருக்கும் மகர லக்ன ராசி அன்பர்களுக்கு. அவங்க ஜாதகத்தில் மாறும். கேதுனாலே ஆழ்ந்த ஞானம், பக்தி. ராகுக்கும் கேதுக்கு வித்தியாசம் பாருங்கள். ராகு வந்து மூர்க்கத்தனம், கேது அப்படியெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு சுபக்கிரகத்திலே சேர்க்கலாம். ஆழ்ந்த ஞானம். ஒன்று சொல்லிட்டோம்னா அதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்னன்னு சொல்கிறத அப்படியே மனசில் வாங்க மாட்டாங்க கேது. ஆழ்ந்த ஞானம். ஒரு ஜோதிடருக்கு லக்கணத்தில் கேது இருக்கும். என்னுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் கேது, விருச்சிக லக்கணம். ஆழ்ந்த ஞானம். இப்போ குருநாதரே சொன்னாலுமே இது எதுக்காக சொன்னார், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு அப்படியே ஒரே வார்த்தையை எடுத்துக்க மாட்டாங்க எதையுமே. ஆக ஆழ்ந்த ஞானம், பக்தி இதெல்லாம் இருக்குங்க. இது பூரா மகர லக்கண ராசியுடைய அன்பர்களுடைய குணங்கள். உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக மாறலாம். ஆனாலும் 70% எல்லாருக்கும் சரியாக இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் பார்க்க வேலை, இது கல்வி, உயர்கல்வி, வேலை அமைப்பா, தொழில் அமைப்பா, இது திருமண வாழ்வை எப்படி அவருக்கு எப்படி இருக்கும், வெளிநாடு சென்று பழகக்கூடிய அமைப்பு இருக்கா, ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கலாமா, நிர்வாகத்திறமை இருக்குமா, எந்த கேள்வினாலும் கேளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வாங்க. அதிக கட்டணம் இல்லை. தெளிவாக கிரக வழக்கத்தோடு உடனடியாக நீங்கள் பலன்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாளை சனியினுடைய ஸ்திர வீடான கும்பலக்கண ராசி என்பவருடைய குணங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.